அவங்க டேரெக்டாக வந்துட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கொஞ்சம் இன்டிமேட்டாக கொஞ்சம் இதுவாக வந்துட்டு இருக்க பார்க்குறாங்க, கட்டி பிடிக்க போகிறாங்க. அப்போ அந்த டைமில் வந்துட்டு ஒரு பேட் ஸ்மெல் ஒன்று வருது. அதே பக்கம் இங்கே வந்துட்டு ஈமிக்கிற சத்தம் அப்படியே காதுல வந்து கை கைன்னு கேட்குற மாதிரி இருக்குது. அப்போ அந்த பொண்ணு அழகாக வந்துட்டு எங்கடா சத்தம் வருதுன்னு இப்படி திரும்பி பார்க்குது. திரும்பி பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆண், ஒரு ஆறு அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு ஆணுடைய சடலம் அந்த இடத்துல இருக்குது. ரொம்ப நாள் ஆயிட்டு. உடனே அவங்க கத்துறாங்க. போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் அந்த இடத்துக்கு வருது. வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அது யார் அந்த பிணம், ஏன்னா முகம் வந்துட்டு இல்லை, முகமே வந்துட்டு நல்லா செதஞ்சு போயிருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு, டீகம்போஸ் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க பாருங்க, புழுவுக்கு அதுக்கெல்லாம் சாப்பிடக்குள்ள இதை பாத்துறாதீங்க, அதுதான் சொல்லுவேன். அது எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப டீப்பாக இருக்கும். அதனால அது ஒரு மாதிரி கொமட்டின்னு வர்ற மாதிரி இருக்கு. நானே சாப்பிட்றது சாப்பிடக்குள்ள தான் பார்த்தேன், நான் அதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டேன். இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. டக்குன்னு என்ன ஆகுதுன்னா, இந்த இன்ஸ்பெக்டர் அந்த வந்துட்டு அந்த இன்சிடெண்ட்டை வந்துட்டு என்கொயரி பண்ண இன்ஸ்பெக்டர் என்ன செய்யறாருன்னா, அவங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட போயிட்டு ஒரு சில டீட்டெயிலாம் கொடுக்குறாரு. ஆமாம் மேடம், அவர் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஏன்னா எல்லாமே மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்துட்டு கைது பண்ணுறாங்க. அவரை கைது பண்ணி போகக்கூடியது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுராஜ். சுராஜ் தான் இந்த படத்தினுடைய ஹீரோ. அவர் வந்துட்டு இந்த படத்துல இன்ஸ்பெக்டராக இருக்கிறார். அண்டின் அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய பெயருங்க. ஸோ இந்த படம் வந்துட்டு ஒரு இன்ஸ்பெக்டரை அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க? அப்ப இந்த பேக் எண்டில் எதுக்காக இங்க நடந்த கொலைக்கும் இந்த இன்ஸ்பெக்டர் ஏன் வந்துட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வந்துட்டு லிங்க் அப்படின்றது இந்த இடத்துல கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் நான் பார்க்க கொள்றேன், இப்போ இப்போ வந்துட்டு அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களா, சுராஜ் அவர்களை இன்ஸ்பெக்டர் அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களா ஹீரோவை. இப்போ ஹீரோ வந்துட்டு என்ன பண்றாருன்னா, ஸோ ஹீரோவுடைய ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அதாவது ஹீரோ யாரு எப்படி அப்படின்றத காமிக்கிறாங்க. அப்போ நான் ஒரு விஷயத்த கெஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்துட்டு ஹீரோவோட மனைவி இறந்த மாதிரி அந்த போஸ்டரை காமிக்கிறாங்க. இவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இவரு மட்டும்தான் இருக்கிறாரு, இவரு இவருடைய பையன், மொத்தம் வந்துட்டு இவங்க மூணு பேர் தான் வீட்டில் இருக்காங்க. மனைவி இறந்துட்டாங்க. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, ஒருவேளை மனைவியை ஏதோ பண்ணிட்டாங்க போல, அதனால தான் இவர் அங்கே கொன்னுட்டார் அப்படின்னு வந்து நான் ஃபர்ஸ்ட் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் இந்த ட்விஸ்ட் அப்படின்றது வேற மாதிரி போகும், எங்கெங்கேயோ போகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க பையன் இறந்துருவாரு, ஒரு வந்துட்டு ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆள் வந்துட்டு இறந்துருவாரு, அந்த ஆள் வந்துட்டு ஒரு ஹாஸ்டல்ல இருந்து ஒரு குழந்தைய தத்து எடுத்துட்டு வந்திருப்பாரு, அந்த குழந்தையும் வந்துட்டு சேர்த்து கொலை பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டார்டிங்கில் பொறுமையாக போகிற மாதிரி இருக்கும். அந்த பொறுமையில் நிறைய ட்விஸ்ட்டுன்றது இருக்கும். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களால் படம் வந்துட்டு அடப்படா பார்த்துக்கலாம்டா அப்படின்ட்டு பண்ணவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு த்ரில்லிங் அப்படின்றது வந்து படத்தில் இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ what next அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குங்க. அப்படிதான் இந்த படம் அப்படின்றது மூவ் ஆகுது. சரி, ஓகே, இதுக்கப்புறம் அந்த கதை அப்படின்றத நான் சொல்ல விரும்பல. ஏன்னா அந்த ட்விஸ்ட் அப்படின்றது போயிடுச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இருக்காதுங்க. இதுக்கு அடுத்தது எப்படி அந்த ஒரு போலீஸ்காரை அரெஸ்ட் பண்ணாங்க, அதாவது படத்தினுடைய ஹீரோவை எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க, என்னென்ன எவிடன்ஸ் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் அவருடைய மனைவியினுடைய பாடியை வச்சு, அதாவது வில்லனுடைய மனைவி பாடியை வச்சு, அதாவது டெட் பாடியை வச்சு என்ன பண்ணுவார்னா வில்லனுக்கு ஒரு ட்ராப் விரிப்பார். அந்த ட்ராப்பை எப்படி பண்றாரு, அதை எப்படி யோசிச்சாரு, இதெல்லாம் எப்படி வந்து கோர்ட்லேருந்து இவர் தப்பிச்சு வெளியில வந்தாரு அப்படின்றது தாங்க இந்த ஒரு கதை. மெயின் கதை இதுதான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக வந்துட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். பெருசாக நம்மலாம் நினச்சிட்டு இருப்போம், அதாவது வேற லெவலில் இருக்கும் ட்விஸ்ட், வேற லெவலில் அவிழும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதே ட்விஸ்ட் கிடைக்கும், என்னடா இதுதானா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சலிப்பே தட்டாது. சரி ஓகே, இது ரொம்ப பேசினா இந்த இந்த படத்துக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி ஆகிடும். சரி ஓகேங்க, அதாவது எனக்கு போர் அடிக்குது, நல்ல ஒரு த்ரில்லர் படம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் Heaven அப்படின்ற ஒரு படம் ரொம்ப வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்தாக இருக்கும். த்ரில்லர் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு படங்க இந்த படம். ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படம் போய் பார்க்கலைன்னா போய் பார்த்துருங்க மறக்காம. ஸோ வந்துட்டு ஜியோ ஹாட் ஸ்டாரில் அவைலபிளாக இருக்குதுங்க அந்த படம். மற்றபடி அமேசானில் தெரியல எனக்கு, ஜியோ ஹாட் ஸ்டாரில் அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்த ஒரு படம் தான் இந்த படம். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு வேற ஏதாவது படத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ட்விஸ்டோடலாம் முடிக்காதீங்க, முழு கதையும் எங்களுக்கு நரேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ அதையும் வந்துட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்றத நான் உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறேன் நான். Okay guys, bye.